பிரியமானவர்களே, இன்றைய காலை பொழுதிலும் கூட இது வானத்தின் வாசல் ஊழியத்தின் மூலம் உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். சமாதானம் இல்லாமல் அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறீர்களா? எப்பொழுது எனக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும்? நான் சந்தோஷமாய் வாழுவதற்கு, நான் ஜீவனம் பண்ணுவதற்கு என்னுடைய ஆத்துமா சமாதானத்தை தேடிக்கொண்டிருக்கிறதே. தேவ சமூகத்தில் காத்து கிடக்கிறேன். கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், அவர் எனக்கு சமாதானத்தை தருவார் என்று தேவ சமூகத்தில் காத்து கொண்டு தேவனிடத்தில் விண்ணப்பம் வைத்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ? உங்களை பார்த்துத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் சமாதானத்தை உனக்கு கட்டளை இடுவேன் என்று. இன்றைய காலை பொழுதில் ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைய காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் நமக்கு தரக்கூடிய நல்ல வார்த்தை என்னவென்றால், சங்கீதங்களின் புஸ்தகம் 122ஆம் சங்கீதம் 7ஆம் வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது: உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. இன்றைக்கு சத்துருவானவன் குடும்பங்களை பிரித்து வைப்பதற்கு சமாதான சீர்கேடை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறான், வியாதியை கொடுத்து கொண்டிருக்கிறான், பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறான், போராட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறான், நிலைக்குலைய பண்ணி கொண்டிருக்கிறான். அநேகர் தேவ சமூகத்தில் அழக்கூடிய ஒரே காரியம், என் குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறோம், என் பிள்ளைகளுக்குள்ளாடி சமாதானம் இல்லை, என் புருஷனுக்குள்ளாடி சமாதானம் இல்லை, என் மனைவிக்குள்ளாடி சமாதானம் இல்லை, ஒரு சமாதானமற்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரை தான் நான் தேடுறேன், ஆனாலும் வீட்டுக்குள்ளாடி ஏதாயிலும் ஒரு காரியம் பேசினா கூட அந்த காரியத்துக்கு விரோதமாய் எதிர்பேச்சு வருகிறதுனால குடும்பத்துக்குள்ளாடி வாக்குவாதமும் முறுமுறுப்பும் அதிகரித்து சமாதானத்தை சத்துருவானவன் இழக்க பண்ணி கொண்டிருக்கிறான். சந்தோஷமாய் பேசணும்னு நினைக்கக்கூடிய இடத்துல சத்தம் போட்டு கோபத்தை தூண்டிவிட்டு கொண்டிருக்கக்கூடிய அநேக சத்துருக்கள் வீட்டுக்குள்ளாடியே இருக்கிறார்கள் அல்லவோ? ஆண்டவர் சொல்லுகிறார், உன் அலங்கத்துக்குள்ளாடி நான் சமாதானத்தை கட்டளையிடப் போகிறேன். இதுவரைக்கும் சமாதானம் இல்லாமல் நீ தனியாக இருந்திருக்கலாம். எப்பொழுது ஆண்டவரே என் குடும்பத்துக்குள்ளாடி சமாதானம் கிடைக்கும்னு நீ கேட்டுக்கொண்டிருக்கலாம். சமாதான பிரபுவாகிய தெய்வம் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார், உன் குடும்பத்துக்குள்ளாடி நான் சமாதானத்தை வைக்கப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே நான் வைத்து போகிறேன் என்று ஆவியானவர் சொன்னார் அல்லவோ, அந்த தெய்வம்தான் சொல்லுகிறார், என் சமாதானத்தை நான் உங்களுக்காக வைத்து போகிறேன். ஆண்டவருடைய சமாதானம் நமக்குள்ளாடி கடந்து வரும்போது அதில் ஒரு அன்பு இருக்கும், அதில் ஒரு பாசம் இருக்கும், அதில் ஒரு பரிவு இருக்கும், அதில் ஒரு நேசம் இருக்கும். யாரையும் கடிந்து கொள்ளக்கூடிய வார்த்தை வராது. சமாதானமாய் சந்தோஷமாய் ஜீவனம் பண்ணக்கூடிய ஆவியானவருடைய மகத்துவம் நம்மிடத்தில் கடந்து வரும். நம்முடைய இருக்கக்கூடிய சஞ்சலமும் தவிப்பும் நம் குடும்பங்களை விட்டு மாறி போகும். ஏது சத்ருவானவன் குடும்பங்களை ரெண்டகம் பண்ண வேண்டும் என்று நினைத்தானோ அந்த சத்ருவானவனை அழித்து போடுவதற்கு கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில வரும்போது, சமாதானத்தை தரும்போது அந்த சத்ருவானவன் விலகி ஓடுவான். சத்ருவானவன் நம் குடும்பத்துக்குள் இருக்கும்போது எந்த காரியமும் ஜெயமாய் மாறாது. எப்போ பார்த்தாலும் பிரச்சனை தான் வந்து கொண்டே இருக்கும். எப்போ பார்த்தாலும் போராட்டம் தான். வாய் மூலமாய் அநேக வீண் வார்த்தைகளை சொல்லக்கூடிய சூழல் வந்து கொண்டிருக்கும். சவுல் என்கிற ராஜா தாவீதை துரத்த ஆரம்பித்தான். கோலியாத்து கொன்றதின் நிமித்தமாய் ஸ்திரீகள் பாட ஆரம்பித்தார்கள். சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று அந்த பாடல் பாட ஆரம்பித்த உடனே சவுலுக்குள்ளாடி காய்மகாரா ஆவி புறப்பட்டது. அந்த ஆவி புறப்பட்ட உடனே அவன் இஸ்ரவேல் ஜனங்களை மறந்து விட்டான். எப்படியாவது தாவீதை கொல்ல வேண்டும் என்று அவன் தாவீதை நோக்கியே புறப்பட்டு அவனை தேட ஆரம்பித்தான். தேசம் சமாதான சீர்கேடாய் மாறிவிட்டது. ஒரு மனுஷனை சீர்கேடு பண்ணுவதற்கு சத்துருவானவன் எழும்பும் போது அந்த குடும்பங்கள் வீணாய் போய்விடுகிறது. இந்த இடத்துல நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் சவுலினுடைய ஆட்சி காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்கள் சமாதானமற்ற நிலையில் இருந்தார்கள். ஆனால் தேவ மனுஷனால் தைல கொம்பின் அபிஷேகம் பெற்ற தாவீது இஸ்ரவேலை சாம்ராஜ்யம் பண்ணும்போது சமாதானத்தோடு ஜனங்கள் வாழ்ந்தார்கள். காரணம் என்ன தெரியுமா? ஆண்டவரோடு நடக்கும்போது, அவருடைய பிரசன்னம் நம்மிடையே வரும்போது, அந்த தேவ ஜனங்களுக்குள்ளாடி பகிரப்படும் போது அங்கு கர்த்தருடைய மகிமை வெளிப்படும். அந்த ஜனங்கள் சந்தோஷமாய் சமாதானமாய் ஜீவனம் பண்ண முடியும். இன்றைக்கு ஆண்டவர் குடும்பத்தை பார்த்து சொல்லுகிறார், ஆவியானவருடைய மகத்துவம் உங்கள் குடும்பத்தில் செயல்படாமல் சத்துருவானவனுடைய கரம் ஓங்கி இருக்குமே ஆனால் இன்றைய காலை பொழுதுல தேவ சமூகத்தில் அறிக்கையிடுங்க, ஆண்டவரே, என் குடும்பத்தில் வாக்குவாதம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, நான் ஆண்டவரை தேடுகிற குடும்பம்தான், நான் ஆண்டவரை நோக்கி பார்க்கக்கூடிய குடும்பம்தான், நல்லா வேதம் வாசிக்கிறேன், நன்றாக ஜெபிக்கிறேன், ஆனால் எனக்குள்ளாடி கிரியை செய்யக்கூடிய சமாதானத்தை சீர்குலைய பண்ணக்கூடிய அந்த ஆவி, அந்த ஸ்பிரிட்டு என்னை விட்டு போகட்டும்னு சொல்லி ஜெபிங்க. கர்த்தர் உங்கள் இருதயத்தை ஆளுகை செய்வார். கர்த்தர் அந்த இருதயத்துக்குள்ளாடி கடந்து வரும்போது குடும்பத்தில் பயங்கரமான வெளிச்சம் உண்டாகும். சமாதானத்தை கெடுத்து கொண்டிருக்கக்கூடிய, சரீரங்களை பலவீனப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய, சுகத்துக்கு விரோதமாய் எழும்பி நிற்கக்கூடிய பல ஆவிகள் உங்களை விட்டு வெளியேறும். உங்கள் குடும்பத்துக்கு சமாதானத்தையும் கெடுத்து சுகத்தையும் கெடுத்து வாழ விடாமல் அப்படியே அமுக்கி வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையை நான் மாற்றி தருவேன். உன் குடும்பம் சமாதானமாக இருக்கும், உன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கும், பலவீனம் வராது. நான் சுகத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆவியானவர் குடும்பங்களை பார்த்து வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆண்டவரே என் குடும்பத்தில் அந்த சமாதானம் வரட்டும் ஆண்டவரே, என் கூடாரத்துக்குள்ளாடி அந்த சமாதானம் வரட்டும் ஆண்டவரே, அந்த சுகம் வரட்டும் ஆண்டவரே, கர்த்தர் என் குடும்பத்தை எடுத்து பயன்படுத்துங்க ஆண்டவரே. என் பிள்ளைகளுக்குள்ளாடி சமாதானம் இல்லாமல் இருக்கிறாங்க, என் புருஷனுக்குள்ளாடி சமாதானம் இல்லாமல் இருக்காங்க, என் தொழிலை நினைக்கும் போது சமாதானம் இல்லாமல் டென்ஷனில் இருக்கிறேன், என் ஊழியத்தில் ஒரு சமாதானம் இல்லாமல் இருக்கிறது, என்னுடைய காரியங்களில் சமாதானம் இல்லாமல் இருக்கிறது, நான் என்ன செய்வேன்னு சொல்லி தெய்வ சமூகத்தில் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை காரியத்திலேயும் ஆவியானவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். நான் சமாதானத்தை கொடுத்து உன்னை நான் சந்தோஷப்படுத்த போகிறேன். சமாதானமாய் நீ வாழ்ந்திருப்பாய், சமாதானமாய் உன்னை நான் வாழ வைப்பேன் என்று இன்றைய காலை பொழுதுல ஒவ்வொரு குடும்பங்களையும் பார்த்து ஆண்டவர் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை பொழுதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த காலை பொழுதிலும் கூட ஆண்டவர் எங்களுக்கு தந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று அழகான ஒரு வாக்குத்தத்தத்தை தந்த தெய்வமே, இந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்திலேயும் சமாதானத்தையும் சுகத்தையும் கர்த்தர் கட்டளையிடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தின் மேலேயும் தேவ பிரசன்னம் வெளிப்படட்டும். அந்த குடும்பத்தில் சமாதானத்தை கர்த்தர் ஆளுகை செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீர் அப்படியே செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமம் மகிமைப்பட்டு விட்டதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் பெரிய காரியங்களை செய்து உம்முடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி தருகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.